அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
ம மழை இல்லாதனால காலைல வாக்கிங் கிளம்பியாச்சு.
ஆமாம், சரியான மழைங்க திருச்சியில். ஒரு வாரமாக அங்கிட்டு இங்கிட்டு அசைய முடியலை, வீட்டுக்குள்ளேயே கடந்து போயிட்டோம். தீபாவளி முடிஞ்சு இப்போ தான் சரி வாக்கிங் கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி வந்தாச்சு. உங்கள் கருத்து ஏதேனும் பதிவிடுகிறீர்களா?
ம்
பதிவிடுகிறீர்களா? ஆ
இன்னைக்கு ஒரு வழியாக எந்திரிச்சு வாக்கிங் கிளம்பியாச்சு.
எஸ்.
ஒரு வாரமாக போகல, ஓப்பி அடிச்சாச்சு.
ஆமாம், ஒரு ஓபி அடிக்கல, தீபாவளி வேலைகள் இருந்துச்சு. தீபாவளி வேலைக்கு அப்புறம் என்ன பண்ணுறது, மழை மழை போட்டு பாடாப்படுத்திருச்சு. இன்னைக்கு தான் கொஞ்சம் மழை விட்டு தர காஞ்சிருக்கு. சரி ஓகே, இதுக்கு மேலே வெயிட் பண்ணக்கூடாது, கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா. எவ்வளோ வெயிட் லாஸ் ஆயிருக்கீங்க?
நானா தெரியலையே.
தெரியலையே, பார்க்கணும்ல.
ம் தீபாவளி முடிஞ்சு வெயிட் லாஸ் ஆகிருக்கோம்.
ஆ,
தீபாவளி முடிஞ்சு வெயிட் லாஸ் ஆகிருக்கோம், வெயிட் கெயின் தான் ஆகிருக்கோம்.
நான் தீபாவளிக்கு மறுநாள் வெயிட்டு செக் பண்ணேன்.
ம்
எவ்வளோ வெயிட் இருக்கேங்கிறத வீடியோவில் பார்ப்பீங்க.
ஃபைனலி நம்ம வெயிட்டு செக் பண்ணியாச்சுங்க. நான் வெயிட் எவ்வளோ இருக்கேங்கிறத உங்களுக்கு லைவாகவே வீடியோ எடுத்து காட்டுறேன். பாப்பா வீடியோ எடுக்கிறா. காலையில் எழுந்த உடனே மாமா வந்து ஷட்டில் போயிட்டாங்க. பாப்பா வீடியோ எடுக்கிறதுனால லைட்டாக ஷேக் ஆகுது, பட் கரெக்டாக தான் வெயிட்டு தெரியுது. நல்லா பாருங்கள், நைன்ட்டி செவன் பாயிண்ட் சிக்ஸ் கரெக்டாக வந்து நைன்ட்டி செவன் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. சரியாக வந்து ரெண்டு கிலோ வரைக்கும் நான் தாராளமாக குறைச்சிருக்கேங்க. தீபாவளிக்கு பலகாரங்கள் ஸ்வீட்டு எல்லாமே சாப்பிட்டு நான் வந்து ரெண்டு கிலோ வரைக்கும் குறைச்சிருக்கேன். ஆனால் இந்த வெயிட்டுக்கு முன்னாடியே நான் நல்லா வெயிட் லாஸ் ஆகிட்டேன். ஆனால் பாருங்கள், திரும்ப தீபாவளிக்கு நான் சாப்பிட்டதுனால இப்படி ஆயிடுச்சு. But okay.
எல்லாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க நான் எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத. தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி அஞ்சு இருந்தோமா, இப்போது தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஆறு இருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன்.
தீபாவளி முடிஞ்சுமா? பரவாயில்லையா?
தீபாவளி முடிஞ்சு. தீபாவளிக்கு முன்னாடியே பார்த்துருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நாலு கிலோ வரைக்கும் கூட நான் வெயிட் லாஸ் பண்ணியிருப்பேன்னு தான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் மூன்றரை கிலோ அந்த மாதிரியாவது இருந்திருக்கும். ஆனால் நான் தீபாவளிக்கு முன்னாடி வந்து பார்க்கல. எப்படியும் பலகாரம்லாம் சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறதுனால மனசு வந்து வெறுத்து போயிடும், எதுவும் நம்ம சாப்பிட மாட்டோம் அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு பார்க்கல, வெயிட் செக் பண்ணல. முந்தின நாள் வந்து இதாகவே செக் பண்ணல, வேலை இருந்துச்சு அதனால செக் பண்ணல. தீபாவளி அன்னைக்கு செக் பண்ணலான்னு பார்த்தேன். எப்படியும் இன்னைக்கு சாப்பிட தானே போகிறோம், இதை போட்டு என்னத்தை செக் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணல.
அதனால தீபாவளிக்கு மறுநாள் வந்து வெயிட் லாஸ் செக் பண்ணேன். தீபாவளிக்கு மறுநாள் தானே? ஆமாம், தீபாவளிக்கு மறுநாள் தான் செக் பண்ணேன். ஆனால் என்னென்ன பார்த்துருங்க, முறுக்கு, அதிரசம், சுழியம், வடை, மட்டன் குழம்பு எல்லாம் சாப்பிட்டேன்.
ரெண்டு கிலோ ஸ்வீட்டு.
மற ஸ்வீட்டெல்லாம் சாப்பிடல. அதனால தான் குலோப் ஜாமுன் கூட பண்ணலை நான். எதுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுனால நான் குலோப் ஜாமுன் கூட பண்ணலை. ஏன்னா குலோப் ஜாமுன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வாய் இருக்காது. அதுலேயும் கொஞ்சம் முறுக்கு அதிரசம்லாம் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் வீட்டில் இருந்ததுனால பசங்களும் பெருசாக எங்கள் வீட்டில் சாப்பிடாதுங்க. அதுங்களுக்கு வச்சு திணிக்கணும் ஒவ்வொன்றுக்கும். கடையில் வாங்கிட்டு வர குலோப் ஜாமுனுக்கே நிக்கில் தான் அவன் நல்லா விரும்பி சாப்பிடுவான். ஸ்நாக்ஸ் இருக்கிறதுனால சாப்பிடாதுங்களேன்ட்டு நான் வந்து எதுவும் செய்யலை. இழைச்சிக்கிட்டே பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, நடந்துக்கிட்டே பேசுறதுனால இழைக்குது, வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் வந்து என்ன சொல்லிகிட்டு இருந்தேன், ரெண்டு கிலோ இழைக்குதுன்னு சொல்லலை, இழைக்கலையேன்னு சொன்னேன்.
இலக்குதுன்னு சொன்னேன். ம்.
அந்த ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ வந்து குறைஞ்சது எனக்கு வந்து ஓகே தான். நான் தான் சொன்னேன்ல, ஆல்ரெடி வந்து நாற்பது நாளில் ஆறு கிலோ குறைச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு மாதத்துக்கு வந்து ஃபேட் கண்டென்ட் மட்டும்தான் லாஸ் ஆகும். ஸோ ரெண்டு கிலோ குறைக்கிறது வந்து தாராளமான வெயிட் லாஸ் தான். ஓகே, நல்ல ஒரு வெயிட் லாஸ் அப்படிங்கிற மாதிரி
ஒரு மாதத்துக்கு ரெண்டு கிலோ, ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலு கிலோ குறைக்க போறியா அப்போ?
ஒரு மாதத்துக்கு ரெண்டு கிலோ வந்து ஆமாம் ஆமாம் குறைப்பேன்
பென்சி.
குறைப்பேன். அதுக்கு தானே முயற்சி பண்ணுறேன். இவ்வளோ நாள் வந்து எப்போதுமே வெயிட் லாஸ் ஜேர்னியில் இறங்குவேன், இருப்பேன், வெயிட் லாஸ் பண்ணுவேன், விட்டுருவேன், மறுபடியும் ஆன் பண்ணுவேன், மறுபடியும் விட்டுருவேன், இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருப்பேன். ஒரு ரெகுலாரிட்டியே வந்து கிடையாது. ஆனால் இப்போ வந்து அந்த நாற்பது நாளில் வெறித்தனமாக ஆறு கிலோ குறைச்சேன் பாருங்க. அப்போ வந்து முடிவு பண்ணிட்டேன், நம்மளால் முடியும், என்ன ரெகுலராக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட் செட்டில் வச்சுக்கிட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தட்டுவோம் தூக்குவோன்ட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதத்தில், ரெண்டு மாதம் கூட ஒரு பத்து நாள்னு எடுத்துக்கோங்களேன், ரெண்டு மாதத்தில் எவ்வளோ கிலோ குறைச்சிருக்கேன்? எட்டு கிலோ குறைச்சிருக்கேன். நல்ல விஷயம் இல்லை, நம்மளை நம்மளே வந்து பாராட்டிக்கணும். என்னப்பா என்னோட ரெண்டு மாதத்தில் அறுபது நாள் எட்டு கிலோ குறைச்ச என்னோட இதை வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ம். அவ்வளோ கஷ்டப்பட்டு வாயை கட்டி வயிற்றை கட்டி எல்லாம் கட்டி ஒரு வழியா எட்டு கிலோ குறைச்சாச்சு.
ஆ ஆமாம், சொல்லுவாங்கல்ல, வாயை கட்டுறவனுக்கு புள்ள, வயிற்ற கட்டுறவனுக்கு புருஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது ஏன் புதுசாக இருக்கு?
ஆமாம், பழமொழி சொல்லுவாங்க, வாயை கட்டு வாயை கட்டுறவளுக்கு தான் புள்ளையாம், வயிற்ற கட்டுறவளுக்கு தான் புருஷனா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதாவது நம்ம பிள்ளைக்கு
இது தமிழ் அதுலேயே இல்லையே.
ஏய், பழமொழி இருக்குது கிராமத்தில்.
ம்.
எப்படி இதுக்கு என்ன மீனிங்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க நீங்கள் நீங்களே கமெண்டில் சொல்லுங்கள். தெரிஞ்சவங்க யாராவது கிராமத்தில் இருந்தெல்லாம் பார்ப்பீங்கல்ல, ஓகேவா? கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும். தெரிஞ்சால் சொல்லுங்கள், தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். ஆ, வாயை கட்டுனவளுக்கு தான் புள்ள, வயிற்றை கட்டுனவளுக்கு தான் புருஷன். ஓகேவா? இது வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லணும். இழைச்சிக்கிட்டே பேசுகிறேன்னு எதுவும் நினைக்கக்கூடாது. சரி, வாக்கிங் போகையிலேயே பேசிடுவோம் அப்படியே. ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல உங்கள்கிட்ட இந்த மாதிரி பேசி, அதனால தான் பேச வந்தாச்சு. ஓகேவா? கரெக்டாக மணி இப்போ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சரை அஞ்சரை தான் கரெக்டான டைம் நாங்கள் வாக்கிங் வர்றதுக்கு. அந்த பால்காரவங்கெல்லாம் காலையில் போவாங்கல்ல, அந்த டைம் வந்து வாக்கிங் வந்துடுறது. அஞ்சு மணிக்கு எந்திரிப்பேன், அஞ்சரைக்கு வந்து அப்படியே வாக்கிங் கிளம்பிடுறது.
அஞ்சு மணிக்கு எந்திரிக்க மாட்டாங்க.
ஆ, அஞ்சு மணிக்கு எந்திரிக்காம
நான் எந்திரிக்கிறத பார்த்து ஐயோ இவன் தனியாக விளையாட போயிடுவான், நல்லா இருந்துருவான்.
அப்படிலாம் இல்லை, விளையாட போகிறது நல்ல விஷயம் தானேங்க. விளையாடுறது நல்ல விஷயந்தான்.
அதுக்குள்ளே உன்னை லாக் பண்ணிடணும்.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, விளையாட போங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னையும் வாக்கிங் போக வச்சுட்டு என் ஹெல்த்தையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் விளையாட போகலாம்ல. அவங்க மட்டும் காலையில் நாலே முக்காலுக்கு எந்திரிச்சிருவாங்க. அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சா நான் ஆஃப் பண்ணிவிட்டு அஞ்சரைக்கு எந்திரிப்பேன். இந்த மனுஷன் அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சுச்சுன்னா நாலே முக்காலுக்கு எந்திரிச்சிரும்.
அதாவது ஒரு விஷயத்தில் ஒரு விஷயத்தில் உனக்கு ஆர்வம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நீ கிளம்புவ.
ஆ, கிளம்புவோம் தான். இந்த கோபுரத்தை பாருங்க, கோபுரமே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல.
ம்.
அடேங்கப்பா, வரிசையாக போகிற மாடு, அந்த கோபுரம், கோபுரம்லாம் சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? தந்தானே நானே தானே நானேங்கிற மாதிரி இருந்துச்சு. சூப்பராக இருக்குது. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. மாடு பயங்கரமாக கொம்போடு வருது, குத்தி தூக்கி போட்டுறாமா அது வேறு. சரி, இதுக்காண்டி தனியாக பேச வேணாம்ல, அதான் வாக்கிங் போகிறதாட பேசிடலான்னு பார்த்தேன். என்ன ஒன்று இது எடுத்துகிட்டு வந்திருக்கணும், செல்ஃபி ஸ்டிக்கு, அதை மறந்துட்டு தொலைஞ்சிட்டு வந்துட்டேன்.
சரி சரி.
சரி, ஓகே, என்ன டாபிக் பேசிகிட்டு இருந்தோம்? வெயிட் லாஸ். இது வந்து என்னோட தாராளமான நல்ல ஒரு வெயிட் லாஸ் தான். இதை நான் வந்து கண்டிப்பாக விட போகிறதில்ல. நேற்று ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ரெகுலராக இப்போ வெயிட் லாஸ் ஆரம்பித்ததுலேருந்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நூற்றி மூணு கிலோலேருந்து தொண்ணூற்றி எட்டு சம்திங் தொண்ணூற்றி ஒம்பது வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட நாலு kilo. Wow, super, congratulation sister. உண்மையிலேயே ஒரு நல்ல நல்ல ரிசல்ட்டு, நல்ல ஒரு வெயிட் லாஸ் தான். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்லாம் பாருங்கள். நம்ம வீடியோ பார்த்து நீங்கள் அப்படியே பண்ணணும் அப்படின்லாம் எந்த கம்பல்ஷனுமே கிடையாது. நான் ஒரு ஐடியாஸ் தான் கொடுக்குறேன். நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு இதனால் வெயிட் லாஸ் ஆகுது, நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மெத்தட்லையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மெத்தடை எனக்கு சொல்லித்தாங்க, அது மூலிமா நானும் கற்றுக்கிறேன். ஒரு சில சிஸ்டர்லாம் இப்படி சாப்பிடாதீங்க, இதை விட கொஞ்சம் இப்படி மாற்றி சாப்பிடுங்க, இதை கொஞ்சம் இப்படி எடுத்துக்கோங்க, கொஞ்சம் ப்ரோட்டீன் பத்தாதது மாதிரி தெரியுது, இன்னும் கொஞ்சம் ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க. அது எல்லாமே நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். ஏன்னா மற்றவங்க சொல்கிறதையும் நம்ம கேட்கணும், நமக்கு மட்டுமே எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி கிடையாதுல்ல. அதனால் இந்த லைட்டிங்க்கு மூஞ்சி ஏதோ பளிச்சு பளிச்சுன்னு தெரியுது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த இது ஃபாலோ பண்ணேன்ல, அந்த ஃபேஷியல் ஃபேஷியல் தானே, ஆமாம், அது நல்லா ரிசல்ட் கிடச்சிச்சிங்க. மறுபடியும் இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு, கொஞ்சம் டம்மி பீஸ் ஆனது மாதிரி தெரியுது. ஃபாலோ பண்ணணும். அது என்ன அப்படிங்கிறத கேட்குறீங்கல்ல, நான் சொல்கிறேன். ம் கண்டிப்பாக நான் வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இதுக்கப்புறம் அப்படியே வாக்கிங் போகலாமா?
அது பாரு, நாய்க்குட்டி வருது. அதை பார்த்து நல்ல ஒரு மாமிசமாக வருது.
ப புரட்டாசி புரட்டாசி இப்போ தான் முடிஞ்சிருக்கு.
ஃபேஸ் எல்லாம் பண்ணியிருக்கு. ம் ம்
இவங்க வேற வெறும் சாம்பார் ரசமாக போட்டு கொள்கிறாங்க.
ம்
ரெண்டு பீஸையும் பிடிச்சி போட்டு தள்ளி அது பாட்டுக்கு பிடிச்சிட போகுது ஒரே கவா.
ம்.
ஐயோ ஐயோ, எல்லாம் புரட்டாசியில் காஞ்சி போய் கிடக்குங்க. ஐயோ ஐயோ, வா வா வா, என்ன ஒரு அழகு. கட்டப்பை எடுத்துகிட்டே வந்துட்டோம். சரி, போகும்போது அப்படியே காய் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு. அடுத்து வெயிட் லாஸ் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. அடுத்து ஒரு மாதத்துக்கு ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை தொண்ணூறு நாள் அறுபது நாள்
முப்பது நாள் ஃபாலோ பண்ணுவோம்.
முப்பது நாளே ஃபாலோ பண்ணுவோமா? இல்லை உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, முப்பது நாளே ஓகே தானா? எனக்கும் அப்படி தான் தோணுது, ரொம்ப லாங் டைம் வச்சுக்க வேண்டாம் அப்படின்ட்டு. நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து ஒன்றாம் தேதியிலேருந்து அடுத்த thirty days weight loss challenge start பண்ணலாமா? உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு சொல்லுங்கள். ஓகேவா? கண்டிப்பாக சொல்லுங்கள்.
அந்த கடை வீதியில் ஃபில்டர் காஃபின்னு சொல்லிட்டு இந்த கணக்கில் ஒரு கடை இருக்குல்ல, அந்த டீயோட வாசனை நான் தான் ஒரு காஃபி பிரியராச்சுல அப்படியே மூக்க தொலைக்குது. ம் அந்த பக்கம் திரும்பக்கூடாது அப்படிங்கிறது மாதிரி. அங்கே ஜென்ட்ஸ் தான் மேக்ஸிமம் நின்று டீ குடிப்பாங்கன்னு வைங்களேன். அதோட சரி அந்த பக்கம் திரும்பக்கூடாதுன்னு அப்படியே இந்த பக்கம் வந்தேன். இப்போ தான் காய்கறி கடைக்காரவங்களாம் வந்து இப்போ தான் கொட்டி எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இன்னும் ஸ்டார்ட் கூட பண்ணலை. சரி ஓகே, இன்னும் ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாமாங்கிறது மாதிரி பார்த்துட்ருக்கேன்.
ஆ ஆ
வாக்கிங்கு
போகிறது வாக்கிங்க்கு, இல்லை டீ குடிக்கிறதுனா குடிச்சிட்டு வந்துருங்க. பள்ளியச்சோம் இதே வேலை பொழப்பு
பள்ளி உச்சாட்டு வர்றது.
உச்சாலம் போல. அது மாதம் மாதம் இப்படி வந்து தொலைஞ்சிருது, எதனால வருதுன்னே தெரில.
மாதம் மாதம் பள்ளி வந்து எனக்கு உச்சா போயிடுதுன்னு நினைக்கிறேன். மாதம் மாதம் எனக்கு பள்ளி வச்சு வந்துருங்க. என்ன காரணம்னே தெரியல. அதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் சொல்லுங்க, வராத அளவுக்கு.
மாத்திரை போட்டுருக்கேன், அலர்ஜி தான்.
அலர்ஜியா? மாத்திரை போட்டால் ஒரு வாரத்தில் போகும், சளி மாதிரி தான். மருந்து சாப்பிட்டா ஒரு வாரம், சாப்பிட்லைன்னா ஏழு நாளுன்னு போக வேண்டியதுதான். எதனால இந்த பள்ளி எச்சம் வருதுன்னே எனக்கு தெரியல. சரி, கிளைமேட் சேஞ்ச் ஆகுறதுனாலனா அப்போ வெயில் காலம் தான், வெயில் காலத்துலேயும் தான் வருது.
கிளைமேட் சேஞ்ச், அதுவும் கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுல்ல.
அதுவும் கிளைமேட் சேஞ்சா? வெயில் காலம் மழை காலம்லாம் கணக்கு இல்லை, மாதம் மாதம் வந்துடும். Hi hello how are you அப்படின்னு வந்து எட்டி பார்த்துட்டு போயிடும்.
இது என்னது?
கடை திறக்கலைங்கிறதுனால எக்ஸ்ட்ரா ஒரு ரவுண்டு இன்னைக்கு போனோம். நல்லா வேர்த்திருக்கு ஐஸில். ஓகே, என்ன பண்ணுறது, கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்தாச்சு. அதனால கொஞ்சம் நல்லா வேர்வை. இந்த மாதிரி வேர்க்க விறுவிறுக்க போனாதாங்க நல்லா இருக்கு வாக்கிங் போனதே. மழை நேரத்துலலாம் வேர்க்கவே இல்லை. இப்போ கொஞ்சம் ஓகே, மழை அடங்கிருச்சு. தக்காளி எவ்வளோண்ணா கிலோ? நல்லதாக பார்த்துடுங்க. சின்ன வெங்காயம் இல்லைண்ணே,
இருக்கு, கால் கிலோ இருக்கு.
ரொம்ப குட்டியாக பார்த்து எடுக்காதீங்க, மீடியமாக எடுங்க. அது போதும். அது முப்பத்தஞ்சு ரூபா, இதுதான் அறுபது ரூபாயாம். அதான் கம்மியாக வாங்கியிருக்கேன். அரை கிலோ பீக்கங்காண்ணே. கருது எவ்வளோண்ணே? மூணு ஐம்பதுங்களா? ஏங்க மூணு ஐம்பது ரூபாயா?
ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தேன் நேற்று.
பீக்கங்காய் தக்காளி. அது அந்த கீரை
பதினா பதினாறு ரூபாய்க்கு தரேன்.
அது இருபது ரூபா தான்.
பதினாறு ரூபாய்க்கு. அது என்ன கணக்கு பதினாறு ரூபா?
பதினாறு ரூபா இருக்கு.
காலையில் மொதல் வரலன்னு சொல்லக்கூடாது. இந்தப்பா.
ரெகுலராக உங்கள் கடையில் தான் வாங்குறாருல, அதனால
ஆ ஆமாம், அதுதான்
வந்துடுறேன்.
கொடுக்கலாம்.
மொதல் வியாபாரம் தான்.
சரிங்கக்கா. என்ன வைக்கிறேன்னு தான் தெரில. கீரை இருக்கு, சிவப்பு தண்டு கீரை இருக்கு.
நேற்று வச்ச சாம்பார் இருக்குல்ல, புளி குழம்பு
நேற்று புளிக்குழம்பு. இன்னைக்கு கீரையே காயே வாங்கியிருக்க வேணான்னு தோணுது.
இல்லையா?
ஏன்னா மத்தியானம் பிள்ளைங்க வந்துருங்க. காலையில மட்டும் டிஃபனுக்கு ஏதாவது பண்ணிட்டு ஏதாவது நான் சிக்கன் அந்த மாதிரி எடுத்துக்கலாமான்னு.
ஏதா ம் ஏ ஸ்கூலுக்கு எப்படி முடிச்சிடணும்ல?
ஸ்கூலுக்கு கொடுத்து தான் விடணும்.
ம்
கீரை சாதம் வச்சிருவோமா?
ஆ பண்ணுங்க.
ம் கீரை சாதம் வச்சுட்டு பாப்பாவுக்கு கீரை சாதம் கொடுக்க முடியாதே, அவளுக்கு உடம்பு சரியில்லையே. இன்னைக்கு ஒரு நாள் அந்த பிள்ளைக்கு லீவ் போட்டானே.
அதுக்கு லீவ் போட்டு அதெல்லாம் நாளே தான்.
ஆ என் ஃப்ரெண்டு பவி தான் சொல்லுவா, எல்லா பேரண்ட்டும் இதுகளை பத்தி விடணும் பத்தி விடணும்னு தான் சொல்லும். இவன் மட்டும்தான் மகளை பக்கத்துலேயே வச்சு அழகு பார்க்கணும்னு லீவ் போடுற லீவ் போடுறேன், இந்த பிள்ளைக்கு இன்னைக்காவது லீவ் போட்டு வீட்டில் இருக்கலாம்டி அப்படின்னு சொல்லுவேன் நான். கோலமாவு மட்டும் எடுத்தாங்க மாமா.
இன்றைக்கி எக்ஸ்ட்ரா ஒரு ரவுண்டு காய்கறி கடை திறக்கலை அப்படிங்கிறதுனால முக்கால் மணி நேரம் வாக்கிங் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு தேவையான காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்தாச்சுங்க.
கோலமாவு அந்த வாழைக்கண்டை கட் பண்ணி போடணும்.
போகும்போதே வந்து வாசலில் தண்ணி தெளித்து விட்டுட்டு தான் போனேன். அது நல்லா காஞ்சி இருந்துச்சு. லைட்டாக ஒரு லைட்டான ஈரப்பதத்தோட கோலம் போட்டால் அப்படியே அழியாமல் இருக்கும்ல, அதுக்காக லைட்டாக வந்து கூட்டி விட்டுட்டு அதோட வந்துட்டு கோலம் போட ஆரம்பிச்சிட்டேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம மாமா வித் அன்னக்கிளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய வெயிட் லாஸ் வீடியோ நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. என்னோட இந்த டூ கேஜி வெயிட் லாஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது ஓகேவா இல்லை பத்தாது அப்படின்னு நினைக்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? எனக்கு இது ஓகேன்னு தான் தோணுது. அடுத்தடுத்து நம்ம இன்னுமே வந்து சூப்பராக வெயிட் லாஸ் பண்ணணும். தீபாவளி வந்ததுனால கொஞ்சம் நம்ம டல் ஆகிட்டோம், மற்றபடி ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். நாளை ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.